உலகம் பிறந்தது எனக்காக. ஐயையோ, சந்தைக்கு வந்துட்டேனா? ஏம்மா, இங்கே என் வீடு இருந்துச்சு பாத்தியா?
ஏ வாயையோ, இதுதான் உன் வீடு, உக்கார் வாயா.
இதுதான் என் வீடா? ஆமாம், என்ன இது சந்தைக்கடை மாதிரி இவ்வளோ பொருள் வச்சுருக்க?
சந்தைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னதானே
ஆ,
வாங்கின்னு வர்றது தான். அதே ஐநூறுரூபா உன் கையில் கொடுத்துருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப?
என்ன என்கிட்ட கொடுத்துருந்தா நான் அப்படியே இன்றைக்கி சண்டே இல்லையா, ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக சேர்ந்துட்டு சினிமா, பீச்சு, பார்க்குன்னு அப்படியே போயிட்டு வந்திருப்பேன்.
ஐநூறுரூபா கொடுத்துருந்தா நீ அப்படி போயிருப்ப.
ம்
அதே ஐநூறுரூபா என் கையில் கொடுத்துருந்தா நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதனால ஐநூறுரூபாய்க்கு இவ்வளோ பொருள் வாங்கின்னு வந்திருக்க.
ம் இது என்ன?
சீக்கிரமாக பண்ணுறதை கற்றுக்கணும். உன்னை மாதிரி கொடுத்தா போதும் பாட்டிலுக்கு ஓடலான்ட்டு ஓடுறது இல்லை.
நீ என்னடியே வாங்கிட்டு வந்த? அந்த காலத்தில் எங்கள் பாட்டிங்கெல்லாம் ரெண்டு ரூபா எடுத்துகிட்டு போய் இதை விட ஜாஸ்தி வாங்கிட்டு வந்தாங்க.
அது அந்த காலம். இப்போ போய் உன் பாட்டியை ரெண்டு ரூபாய் கூட எடுத்துன்னு போய் வாங்கின்னு வர சொல்ல.